மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko மிக சிறந்த ஆளுமை என்றும் தான் அதுபோல் இல்லை என்றும் durai vaiko எம்பி தெரிவித்தார். முடிந்தவரை மக்கள் பிரச்சினைகளுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து பாஸ்மார்க் பெறுவதற்கு முயற்சி செய்ய உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தலைவர் Vaiko பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரியே இந்தியாவின் சிறந்த ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் இருந்திருக்கிறாரு. நாடாளுமன்றத்தின் டைகர் என்று, பார்லிமெண்ட்ஸ் டைகர் என்று நம்முடைய தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல் தலைவர்களால் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டப்பட்டவர். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆளுமை. நான் எனக்கு இது முதல் தடவை அரசியலுக்கு வந்து நான்கு வருடங்கள் தான் ஆகின்றது. நாடாளுமன்றத்தில் பொழுது முதன் முதலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் போயிருக்கிறேன். நான் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்களுடைய வழிகாட்டுதலோடு நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. முடிஞ்சாதான் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பாஸ் மார்க்னாச்சும் வாங்கணும். நான் கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது தமிழக மக்களுக்கும், தமிழகத்தை பாதிக்கக்கூடிய எந்த விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தமிழுடைய நலனுக்கு, தமிழக மக்களின் நலனுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக நான் செயல்படுவேன் என்கிற வாக்குறுதி எனக்கு கொடுக்குறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக.
சரி போ.
நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து வெற்றி பெற்றும் பிரயோஜனம் இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.